ஹலோ எவ்ரிஒன், இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னில் வரக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் வச்ச மாதிரியான ஐம்பொன் ஜிம்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸில் வந்து ஹேங்கிங் வந்துடும். இது வந்து டிட்டாச்சபிள் பண்ண முடியாது, அட்டாச்சாக தான் வந்துடும். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்கும். மீடியம் சைஸுக்கு அடுத்த ஒரு சுற்று பெரிய சைஸ் தான் இது. ரொம்ப பிக் சைஸுன்னு கிடையாது, மீடியம்க்கு அடுத்த சைஸ். இதில் full and full ruby, full and full white, multi கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஒயிட்டு வித் பர்பிள்லையும் அவைலபிளாக இருக்குது. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 490 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஸ்டாக்கில் ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட எப்போதுமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து உங்கள் பொருள் வந்து கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஐம்பொன்னில் வரக்கூடிய ஜுவல்ஸ் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.